எதிர்பாராத விஷயங்களெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னைக்கு அமெரிக்காவினுடைய அதிபராக டொனால்ட் Trump வந்தாரோ அன்னையிலிருந்து ஒட்டுமொத்த உலக அரசியலினுடைய டைனமிக்ஸ் அப்படின்றது மாறிடுச்சு. பத்து பதினஞ்சு வருஷமா ஒபாமால ஆரம்பிச்சு இந்தியாவுடனான உறவை அமெரிக்கா கட்டி காப்பாத்திட்டு வந்தாங்க, மிகப்பெரிய அளவில் வளர்த்தாங்க. ஆனால் அதை எல்லாத்தையுமே அவருடைய ரொம்பவே சில்லியான விஷயங்களால் உடைச்சாரு. ரொம்பவே இந்த உறவு மோசமாக ஆகிறதுக்கு காரணமாக இருந்தார். அந்த மாதிரி தான் ஐரோப்பிய நாடுகளுடனான அமெரிக்க உறவையும் அவரினுடைய நடவடிக்கைகள் மிகப்பெரிய அளவில் பாதிச்சிருக்கு. என்ன மாதிரிலாம் பாதிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நேட்டோ அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. உலகத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கான மிலிட்ரி அலைன்ஸ்னா நேட்டோவை சொல்லுவாங்க. இந்த நேட்டோவினுடைய தலைமை அமெரிக்கா இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நேட்டோ அமைப்புக்கு ஃபண்ட் அமெரிக்கா பண்ணுதாங்க. இந்த நேட்டோவில் யாரெல்லாம் உறுப்பினர்களாக இருக்காங்களோ அவங்கள ஏதாவது ஒரு நாடு தாக்க வந்துச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த நேட்டோவும் சேர்ந்து இந்த தாக்கப்படுற நாட்டுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. எதிரி நாடுகளை ஒட்டுமொத்த நேட்டோவும் சேர்ந்து அடிப்பாங்க. இதை நம்பி தான் ஐரோப்பிய நாடுகள் டிஃபென்ஸில் இன்வெஸ்ட் பண்ணாமல் அவங்க பல விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய மக்களையுமே சோம்பேறிகள் ஆக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதை மறுக்க முடியாது. அதே நேரத்தில் அமெரிக்கா என்ன பண்ணாங்க அப்படின்னா, நிறைய இந்த நேட்டோவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறது, அமெரிக்க இராணுவங்களை இந்த ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், இல்லைன்னா கிரீன்லாண்டாவே இருக்கட்டுமே பாதுகாப்புக்கு அனுப்பிச்சாங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே டொனால்ட் Trump எப்படி மாத்திட்டார் அப்படின்னா, ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளும் நேட்டோவினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பிருச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, கிரீன்லாண்டுக்கு அமெரிக்கா உரிமை கோரினாங்க. முதல்ல காசு கொடுத்து வாங்குறேன்னாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காசு கொடுத்தும் தரல அப்படின்னா எங்களுடைய இராணுவத்தை அனுப்புவோம் அப்படின்னாங்க. இதனால் இந்த கிரீன்லாண்டுக்கு ஆதரவாக ஐரோப்பியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான நாடுகள் U K, France, Germany, Netherlands, Denmark இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய படைகளை அமெரிக்காவுக்கு எதிராக கிரீன்லாண்டில் கொண்டு போய் நிப்பாட்டினாங்க. நேட்டோவினுடைய வரலாற்றில் இதுதான் முதல் முறை. ஏன்னா எந்த ஒரு ஐரோப்பிய நாடுமே அமெரிக்காவை எதிர்த்து இராணுவத்தை நாங்கள் கொண்டு போய் நிப்பாட்டுவோம் அப்படின்னு கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட உலக அரசியலில் ஒரு மாற்றத்தை வந்ததற்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தா நம்ம டொனால்ட் Trump. இந்த மேற்கத்திய நாடுகள் தான் நிறைய முடிவுகளை அமெரிக்கா எடுக்கும்போது அவங்க கூட நின்று உலகத்தில் அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. இன்னைக்கு சீனா எப்படி ஒரு நிறைய பொருளாதாரம் கொண்ட நாடாக இருந்தாலும் அந்த சீனாவை நம்புறதுக்கு நாடுகள் எப்படி பயப்படுதோ அதே மாதிரி அமெரிக்காவை நம்புறதுக்கு இன்னைக்கு அவங்களினுடைய கூட்டாளிகளான ஐரோப்பாவே பயப்படுறாங்க. இந்த ஒரு நிலமையில கிரீன்லாண்டு அமெரிக்காவினுடைய கண்ட்ரோலுக்குள்ள போகாத அளவுக்கு ஐரோப்பிய யூனியன் பார்த்துக்கிட்டுச்சு. நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி அந்த டிஃபென்ஸ் டீலையுமே ஐரோப்பியா ரத்து பண்ணிச்சு அமெரிக்காவுடனான. இதனால டொனால்ட் ட்ரம்ப்புக்கு அமெரிக்காக்குள்ள செல்வாக்கு கம்மியாக ஆரம்பிச்சிச்சு. அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் வர்த்தக போர் நடந்துகிட்டு இருக்கிற அதே நேரத்தில் அமெரிக்க பங்கு சந்தைகளில் one point five trillion dollar அளவுக்கான மணி எங்கே போச்சுன்னே தெரியாத அளவுக்கு காணாமல் போயிருச்சு. இதனால டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் அதிகமாயிருச்சு என்னமோ தெரியல.
இன்னைக்கு கல்ஃபில் ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவினுடைய U S S Abraham Lincoln strike group அனுப்பியிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய படைபலம் கொண்ட அமெரிக்காவினுடைய ஒரு இராணுவ அங்கம். இவங்க கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எழுநூறு பேரோட மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய கத்தார் பஹ்ரைன் பேஸுக்கு போயிருக்காங்க. அதையும் தாண்டி பெர்சியன் குல்ஃப்ல அமெரிக்க கப்பல்கள் ரோந்து போகிறதா சொல்லப்படுது. ஏன் அங்கே போகிறாங்க அப்படின்னா, ஈரானில் ஈரானினுடைய அந்த ரெஜிம்க்கு எதிரான ஒரு போராட்டம் ஒன்று நடக்கு. இந்த போராட்டத்தில் இருபத்தி ஆறாயிரம் பேரை கைது பண்ணாங்க, ஐயாயிரம் பேரை கொன்னுட்டாங்க, எண்ணூறு பேரில் தூக்கில் போட்டுட்டாங்க. இது மிகப்பெரிய மனித உரிமை மீறல், இதெல்லாம் தாங்கிக் கொள்ளவே முடியாது. ஜனநாயகத்துக்கு ஒரு ஆபத்து வந்தால் அமெரிக்கா அங்கே வந்து நிற்கும், மக்கள் உயிரை கொல்றாங்கன்னா அமெரிக்கா அங்கே வந்து நிற்கும் அப்படின்லாம் நாடகமாடி இன்னைக்கு டொனால்ட் Trump அவருடைய படையை அனுப்பியிருக்காரு. ஈரானுமே நீங்கள் என்ன விதமான ஒரு தாக்குதலை நடத்தினாலுமே நாங்கள் அதை போராக தான் எடுத்துக்கிடுவோம். கத்தார் பஹ்ரைனில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்கள், அதுலேயும் முக்கியமாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்களை நாங்கள் அடிப்போம் அப்படின்னு ஈரான் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இந்த ஈரானுக்கு எதிராக இந்த ஒரு ஈரான் ரெஜிம்க்கு எதிராக மக்கள் போராடுதாங்க. அதை ஈரான் அரசாங்கம் கட்டுப்படுத்துறதுக்கு இத்தனை பேரை கைது பண்ணுறாங்க, கொலை பண்ணுறாங்க அப்படின்னு ஐநா சபையில் வேற அமெரிக்கா தீர்மானத்தை ஒரு பக்கம் கொண்டு வராங்க, இன்னொரு பக்கம் படைகளை ஈரானை நோக்கி நகர்த்துதாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு எண்ணூறு பேரை தூக்கில் போடுறதா இருந்துச்சு. அமெரிக்கா அதெல்லாம் வேண்டாம், அப்படி போட்டிங்கன்னா எங்களோட படைகளை அனுப்புவோம் அப்படின்னாங்க. அதனால ஈரான் அரசாங்கமும் இல்லை நாங்கள் தூக்கிலெல்லாம் போடலை, அது அப் நாங்கள் அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குள்ளே போக விரும்பலை அப்படின்னாங்க. ஸோ அமெரிக்கா பின்வாங்கினாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த கிரீன்லாண்டு விஷயத்தில் ஐரோப்பா டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எதிராக இருக்குது. இதனால் அவரினுடைய செல்வாக்கு அமெரிக்காவுக்குள்ளே குறையுது. அதை மீண்டும் நிலைநிறுத்துறதுக்கு, மறுபடியும் பழைய செல்வாக்குக்கு அவர் மாறுறதுக்கு ஈரான் மேலே ஒரு போரை நம்ம பண்ணோம் அப்படின்னா அது உதவியாக இருக்கும். வெனிசுலால அமெரிக்கா கைப்பற்றும் போது எப்படி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஹைப்பர் நேஷனலிஸ்ட் எல்லாருமே டொனால்ட் Trump பக்கம் நின்னாங்களோ அதே மாதிரி ஈரானை இப்போ நம்ம அடிக்கும்போது நிற்பாங்க, நமக்கான ஆதரவை கொஞ்சம் பெருக்கிக்கிடலாம் அப்படின்ற அந்த ஒரு நயவஞ்சக நோக்கத்தோட ஈரானினுடைய ரெஜிமுக்கு எதிராக டொனால்ட் Trump இந்த படையை அனுப்புதாரு. ஐநா சபையிலையும் ஈரானினுடைய ரெஜிமுக்கு எதிரான தீர்மானத்தை கொண்டு வராரு. இந்த தீர்மானத்துக்கு எதிராக இந்தியா ஓட்டு போட்டுட்டாங்க. ஏன்னா இந்தியாவினுடைய பாலிசியிலேயே மற்ற நாட்டு விவகாரங்களை தலையிடக்கூடாது அப்படின்றது முக்கியமான விஷயம். அதே நேரத்தில் இந்தியாவுக்கு சொந்தமான சபகர் போர்ட்டு ஈரானில் தான் இருக்குது. இந்த எல்லா விதமான நாடுகள், சவுத் ஏஷியாவை எடுத்துக்கிட்டால் இந்தியா, சைனா அமெரிக்காவுக்கு எதிராக இருக்காங்க. ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் டென்மார்க்கினுடைய கிரீன்லாண்டுக்கு ஆதரவாக அமெரிக்காவுக்கு எதிராக இருக்காங்க. அவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய கனடாவில் ஆரம்பித்து பல நாடுகள் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு எதிராக மாறி இருக்காங்க அப்படின்னா அது அமெரிக்காவினுடைய தோல்வி அடைந்த ராஜதந்திரம் தான் காரணம். அதுக்கு யார் சென்டர் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது டொனால்ட் Trump தான். இன்னைக்கு அவரால் அவருடைய கூட்டாளிகளான மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய பல நாடுகள் வந்துட்டு மிகப்பெரிய தொல்லைக்கு உள்ளாயிருக்காங்க. ஏன்னா எப்பெல்லாம் ஈரானுக்கு எதிராக படை அனுப்புதாரோ அப்பெல்லாம் மத்திய கிழக்கு அந்த படைகள் வருது. மத்திய கிழக்கில் வரக்கூடிய படைகளுக்கு எதிராக ஈரான் தாக்குதல் நடத்துதாங்க. போன தடவை பார்த்தோம் கத்தாரில் ஈரானினுடைய ஏவுகணை ஸ்ட்ரைக்கா. இந்த மாதிரி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகளை பகைச்சிக்கிட்டு அமெரிக்கா மிகப்பெரிய ராஜதந்திர பிழையை பண்ணுறாங்க. அந்த பிழைக்கு முக்கியமான காரணம் டொனால்ட் Trump அப்படின்னு எல்லா அரசியல் விமர்சகர்களும் அவருக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது சம்மந்தமான உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம ஓஹோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய்ஹிந்த்.